ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். விஜயை சந்தோஷப்படுத்துறதுக்காக இந்த ராஜேஸ்வரி இவங்க எல்லாரும் கொடுக்குற பல பிரச்சனைகளையும் தாண்டி கண்டிப்பாக விஜய் மனசில் நம்ம ஹீரோயின் மிகப்பெரிய இடம் பிடிப்பாங்க. அவங்களோட பொறுமை இதுக்கான ஒரு பெரிய பலனை கொடுக்கும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. விஜய் பர்த்டேக்காக நிறைய விஷயம் சூப்பர் சூப்பராக சர்ப்ரைஸ் எல்லாம் நம்ம ஹீரோயின் பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ராஜேஸ்வரி நீங்கள்லாம் என்ன, எங்கள் ஹீரோயின் தான் டாப் அப்படின்றத ரஞ்சிதாவே சொல்கிற அளவுக்கான சிறப்பான விஷயங்களை தான் காரில் வச்சு நம்ம ஹீரோயின் கொடுத்த சந்தோஷம், அதுவும் அவர் வெண்பா கூட இருக்கிறது தான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதை வச்சு நம்ம ஹீரோயின் பண்ணது வேறு லெவல். விஜயை பற்றி இந்த அளவுக்கு தெரிஞ்சு வச்சிருக்காளே அப்படின்னு அவங்களுக்கு பொசசிவாக இருக்கும். இன்னொரு சைடு பார்த்தோம்னா விஜய்க்கு ச்சே இவ்வளோவா நம்மளுக்கு பிடிச்சதெல்லாம் இவ்வளோ இதெல்லாம் நமக்கு பிடிக்குன்னு எப்படி இப்படி தெரிஞ்சு வச்சிருக்காளே அப்படின்னு அவருக்கே ஒரு ஆச்சரியத்தை கொடுக்குற வகையில் தான் எல்லா விஷயத்தையும் நம்ம ஹீரோயின் பண்ண போகிறாங்க. ஸோ எல்லா பர்த்டே விஷயம் சொன்னாலும் நம்ம ஹீரோயின் கொடுக்குற விதம் வேறு லெவலில் இருக்கும். அது இல்லாமல் அவங்க உழைச்சி கஷ்டப்பட்டு தான் தான் சம்பாதிச்ச காசில் விஜய்க்கு கிஃப்ட் வாங்கி கொடுக்கறது வேறு லெவல். அதுவும் மோதிரம் சீப்புன்னு தான் சொல்கிறாங்க. அது விஜய்க்கு ஒரு ஸ்பெஷலாக இருக்கிற மாதிரி தான் நம்ம ஹீரோயின் விஜய்கிட்ட பிறந்த நாள் வாழ்த்துக்கு சொல்லி இது என்னோட அன்பளிப்புன்னு கொடுப்பாங்க. நம்ம ஹீரோயின் எதை கொடுத்தாலும் வாங்கிக்கணும் அப்படின்றது தானே. ஸோ விஜய் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவார். அவங்க அன்பாக கொடுத்தது ராஜேஸ்வரி மாதிரி பணம் இதுன்னு பேச மாட்டார். ரொம்ப சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ற நிலையில் வந்து விஜய் வந்து சொல்கிறது நம்ம ஹீரோயினுக்கு இன்னும் சந்தோஷமாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லை, காலையிலேருந்து நைட்டு முடிக்கும் அவங்க வெவ்வேறு பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒவ்வொரு பிளான்லேயுமே வந்து இவங்க ஏதாவது ஒரு இடைஞ்சல் குடைச்சல் கொடுப்பாங்க. இந்த கோலத்துக்கு பண்ண விஷயம் இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் நடக்கும். அதை எதையுமே நம்ம ஹீரோயின் தூசு மாதிரி தட்டி விட்டு அவங்க என்ன மாதிரி சர்ப்ரைஸ் வச்சுருக்காங்கன்றத இவங்களால் யூகிக்கவே முடியாது. என்ன இப்படியெல்லாம் இவ பண்ணுறா, என் தம்பியை நான் ரிச்சாக அமுச்சிட்ருக்கேன் அப்படின்ற நிலையில தான் அவங்க தப்பாக இருக்காங்க. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, வசதியில் வச்சு எல்லாம் நம்ம மனசு சந்தோஷப்படாது. நம்ம மனசுக்கு பிடிச்ச விஷயம் அது எதுவாக இருந்தாலும் ஒரு சின்ன விஷயமா சீப்பாக இருந்தால் கூட அது மனசுக்கு சந்தோஷப்படும். நீங்கள் அதுக்கெல்லாம் ஒர்த் இல்லை ராஜேஸ்வரி. நீங்கள் வாயில் மட்டும்தான் எப்பயுமே வடை சுடுவீங்க. உங்களை வெள்ளியாக வச்சுருக்கிறதே வாயில் வடை சுடுற அளவுக்கு தான். நீங்கள் அந்த அளவுக்கு இறங்கி பெருசாக ஃபீல்டு ஒர்க் பண்ண மாதிரி தெரியல. ஆனால் வாயில் நல்லா சூப்பராக பயங்கரமாக வெள்ளித்தனமாக தான் பேசுகிறது மட்டும்தான் இருக்குது. ஆனால் எங்கள் ஹீரோயின் மட்டும் நீங்கள் பழைய நிலைமையில இறங்கி அடித்தாங்கன்னா நீங்கள் என்றைக்கோ பேக்கிங் பண்ணிவிட்டு கனடா ஓடி இருக்க வேண்டியது தான். அவங்க பொறுமைனால தான் நீங்கள் சந்தோஷமாக ஜாலியாக நம்ம தான் சூப்பர்னு கெத்தில் சுற்றிட்டு இருக்கீங்க. பார்ப்போம் இதுவும் எவ்வளோ நாள் நீடிக்குது. ஒன்ஸ் விஜய் மட்டும் ஹீரோயினை புரிஞ்சுட்டு நிற்கட்டும், அப்புறம் உங்கள் துண்டை காண நீங்கள் எப்படி ஓட போகிறீங்கன்னு பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.